நண்பர்களே, இன்று நான் உங்களை ஒரு பயங்கரமான பயணத்துக்கு அழைத்துச் செல்கிறேன். பென்சில்வேனியாவின் ரவுஷ் கேப் என்ற பேய் நகரத்துக்கு. இங்கே ஒரு தலையில்லாத சுரங்கத் தொழிலாளியின் ஆவி இன்னும் அலைகிறது என்று நம்பப்படுகிறது. நான் அந்த கதையை சொல்கிறேன். ஆயிரத்து எண்ணூற்று ஐம்பத்தி ஏழில் ஆண்ட்ரூ அலன் என்ற இங்கிலாந்து இளைஞர் இங்குள்ள நிலக்கரி சுரங்கத்தில் வேலை செய்தார். ஒரு நாள் சுரங்கத்தில் வெடிபொருள் விபத்து நடந்தது. அந்த வெடியில் ஆண்ட்ரூவின் தலை உடலிலிருந்து பிரிந்து விட்டதாம். அன்று முதல் அவரது ஆவி ரயில் பாதையில் தனது தலையை தேடி அலைகிறதாம். இந்த கதையின் இரண்டு பதிப்புகள். சிலர் கூறுகின்றனர், அவரது தலை ஒரு சக்கர வண்டியில் வைக்கப்பட்டுள்ளது என்று. மற்றவர்கள் கூறுகின்றனர், அவர் இன்னும் தலையை தேடிக்கொண்டிருக்கிறார் என்று. ஸ்டோனி வேலி ரயில் ட்ரெயிலில் ஆயிரத்து எண்ணூற்று ஐம்பத்தி ஏழில் நிலக்கரி சுரங்கத்தில் இறந்த ஆண்ட்ரூவின் கல்லறையை கண்டேன். அவரது பெயர் தெளிவாக எழுதப்பட்டுள்ளது. நண்பர்களே, இந்த இடத்துக்கு வருவதாய் இருந்தால் பகலில் மட்டும் வாருங்கள். ஏனென்றால் இரவு நேரத்தில் சக்கரவண்டி ஓசை உங்களை என்றும் மறக்க முடியாத பயத்தில் ஆழ்த்தலாம். கமெண்டில் சொல்லுங்கள், நீங்கள் பேய்களை நம்புகிறீர்களா?